ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆப்பமும் கடலைக்கறியும் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன், பார்க்காதவா புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி நான் வந்து இன்றைக்கி பண்ணுறதுனால வந்து காட்டுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, ஆப்பத்துக்கு வந்து நான் முதல் நாளே வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ கடலைக்கறிக்கு வந்து வறுத்துன்னு இருக்கேன். கடலைக்கறிக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியா, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகா வத்தல், பெருங்காயம் போட்டுட்டு வதக்கின்னு இருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு தக்காளி வந்து 3, வெங்காயம் 3 வந்து எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை வந்து நறுக்கிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா வறுத்துட்டு, இந்த தேங்காவும் ஒரு துருவி வச்சுட்டு, தேங்காய் ஒரு அரை மூடிக்கு ஒரு மூடி, உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ தகுந்த மாதிரி தேங்காய் வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை ஆறிட்டு இது ரெண்டுமா வந்து அரைச்சி வச்சுக்க போகிறோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நான் 3 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நீள நீளமாக அப்படி நறுக்கி வச்சுட்டுருக்கேன். உங்களுக்கு பொடி பொடியாக வேணாலும் நறுக்கிக்கலாம், அது நம்மளோட சௌகரியம் தான், எப்படி வேணுமோ அப்படி நறுக்கிக்கலாம். 3 3 நறுக்கி வச்சுருக்கேன். கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ வறுத்ததெல்லாம் வந்து நான் அரைச்சி வச்சாச்சு. இப்போ இந்த பேனில் தான் வந்து இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். கடலை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருப்பு கடலை ராத்திரியே ஊற வச்சு காலையில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும் அதில் வேக வைக்கும் போது. நம்ம ஒன்று ஒன்று எப்படி பண்ணுறங்கிறத பார்ப்போம். இப்போ சீஞ்சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன் நான். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ, ஆயிலானா ஆயில் இது வந்து விட்டுக்கோங்க. அதில் வந்து இப்போ கொஞ்சமாக ஜீரகம் வந்து போட்டுக்கிறேன். ஜீரகம் நல்லா பொரியணும், வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா பொடியெல்லாம் ஒன்று ஒன்று வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு ஒன்று ஒன்றா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். பொடி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், கொஞ்சமாக தனியா பொடி, அடுத்தது வந்து வெத்த மிளகா பொடி கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன். அரைக்கிறது இல்லாததுக்கு கொஞ்சமாக அது பொடியும் போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாகவும் கொஞ்சம் காரமாகவும் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஜீரகம் வந்து நல்லா பொரியணும், பொரியட்டும். அடுத்தது வெங்காயத்தை வந்து இதிலே போட்டுட்டு வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது கலர் மாறணும்னு இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் அது வதங்கின வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் நான். ஒரு மாதிரி இந்த கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்களே அந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கினா போதும் வெங்காயம். அடுத்தது தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். 3 தக்காளி வந்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன். அதையும் வந்து இதில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த 3 தக்காளியும் போட்டு நல்லா அதை வதக்கி போனோமோ. தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு சேர்க்க வேண்டிய பொடியெல்லாம் வந்து நம்ம சேர்த்துன்னு விடுவோம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அடுத்தது மஞ்சப்பொடி. மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூனுக்கு நான் வந்து போட்டுக்கிறேன்.
அடுத்தது உப்பு. உப்பு வந்து இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி இது வதக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து போட்டுக்கிற அளவாக, அப்புறமா பார்த்துட்டு போட்டுக்கிறதுக்காக. ஏற்கனவே கடலையிலையும் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன், அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு உப்பு வந்து போட்டுக்கலாம். அடுத்தது காரப்பொடி, வத்த மிளகா பொடி இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன் நான். ஏற்கனவே மிளகா வத்தெல்லாம் வந்து அரைச்சிருக்கோம், அதனால் இதை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது தனியாத்தூள். தனியாத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து ஒன்று வதக்கிப்போம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இடைக்கிடைக்கு கலரி கலரி விட்டுருந்தா போதும். கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் இப்போது, அது நல்லா வதங்கிறதுக்காக. அடுத்தது ஆப்ப மாவு வந்து நான் முதல் நாளே வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதை வந்து தேங்காய் தண்ணி வந்து உடச்சி துருவி எடுத்த தேங்காய் தண்ணி வந்து சக்கரை போட்டு எடுத்து வச்சிருந்தேன் ஃப்ரிட்ஜில். அந்த தேங்காய் தண்ணியை விட்டுட்டு இப்போ மாவு வந்து கலக்கி எடுத்து வச்சுக்கிறேன் இப்போ ஆப்பம் வாக்கிறதுக்காக. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. அதில் வந்து இந்த கடலையை வந்து வேக வச்சுருக்க கடலையை வந்து போட்டுக்கிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா ஒன்று வதக்கி விட்டுடுவோம். நல்லா சேர்ந்து அதை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்சதையும் ஒன்று ஒன்றா சேர்த்து கொதிக்க வைக்க வேண்டியது தான். கடலைக்கறி வந்து ஆப்பத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கும் வந்து நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சப்பாத்திக்கு பண்ணுறதுக்கு வந்து கடலைக்கறி வந்து நான் வந்து போட்டிருப்பேன். ஆப்பத்துக்கு வந்து இப்போது பண்ணுறதுனால இப்போ வந்து நான் போடுறேன் புது சப்ஸ்கிரைபருக்கு வேண்டி. இப்போ இந்த அரைச்ச விழுதையும் கொட்டிட்டு இப்போ வந்து நான் நல்லா வதக்கின்னு இருக்கேன். இப்போ கொஞ்சம் நமக்கு தேவையான தண்ணி வந்து விட்டுடுவோம். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா அப்படியே இருந்தால் போதும், இல்லை தண்ணி கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் கூட தண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா இதை வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். கொதிக்கட்டும், நம்ம கொதிச்சதுக்கப்புறமா காட்டுறேன் ஒன்று ஒன்றா அப்படியே. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நான் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தான் வந்து போட்டிருந்தோம் நம்ம இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்கிறதுக்காக. கடலை வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக கடலை கொஞ்சம் போட்டிருந்தேன். இப்போ வந்து பாக்கி ஒரு ஸ்பூனுக்கு வந்து உப்பு வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். எல்லாமே சேர்ந்து ஒன்று என்னென்னா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், அது வந்து எப்படி கொதிச்சுன்னு இருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்காங்கிறத வந்து இப்போயே வந்து பார்த்துன்னு விடணும். இப்போ உப்பு வேணும்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்து நான் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இதுக்கு தேவையான கருவேப்பிலை மட்டும் கொஞ்சம் போடணும் மேலாக. நான் வந்து கருவேப்பிலை எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். அந்த கருவேப்பிலை வந்து மேலாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே இதுக்கு தாளிக்கிறதுக்கெலாம் வந்து தாளிக்கெல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட்டே நம்ம ஜீரகம் வந்து நல்லா நெய் எண்ணெயில் வதக்கிட்டு தான் ஒன்று ஒன்றா போட்டு இது பண்ணியிருக்கோம். அதனால் இதுக்கு தாளிக்க தேவையில்லை. அவ்வளோதான். அது ஆயாச்சு. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி நம்ம அடுத்தது டிஃபனுக்கு வந்தது ஆப்பத்துக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். அடுத்தது ஆப்பக்கல் வந்து வச்சுருக்கேன் நான்.
ஒரு வீடியோ மட்டும் எடுத்து கொடுங்க.
மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டுருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 கிளாஸ் பச்சரிசி, 1 கிளாஸ் புழுங்கரிசி, தேங்காய் ஒரு 2 தேங்காய் திருவி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் முதல் நாளே. என்னோடய வீடியோ வந்து ஏற்கனவே பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஏற்கனவே அரைக்கிறது மொகண்டு எல்லாமே வந்து போட்டிருப்பேன். எண்ணெய் எடுக்காது. இப்போ ஆப்பத்தில் அந்த ஆப்பக்காரரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கரண்டிக்கு மாவு விட்டுட்டு இதை அப்படியே நம்ம சுற்றி எடுத்து அப்படியே மூடி வச்சு அது பாட்டுக்கு வெந்துக்கும். இப்போ நம்மளோட ஆப்பம் வந்து மூடி ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நம்மளோட அது மாதிரி ஆப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்துக்கலாம். நம்மளோட ஆப்பமும் கடலைக்கறியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு. நான் வந்து காலையில் டிஃபனுக்கு வந்து ஆப்பம் கடலைக்கறி தான் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து நான் இன்றைக்கி புதுசாக பார்க்குறவாளுக்கு வேண்டி இந்த வீடியோ வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளோட ஆப்பம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Thank you.